அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி மசாலா செஞ்சுருக்குறோம். நல்லா கறி சால்னாவுக்கு, கறி குழம்புக்கு, சிக்கனுக்கு எல்லாத்துக்கும் போடலாம். நல்லா மணமாக இருக்குது. நம்ம வீட்டில் செஞ்சது. கடையெல்லாம் வாங்கினா எவ்வளோ ம நாள் செஞ்சு செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது நமக்கு. அது மணம் அவ்வளோ இருக்காது. இது நல்லா மணமாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஏற்கனவே டப்பாவில் போட்டு மூடி வச்சாக்க மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலாவுக்கு கறி மசாலா எப்படி தயார் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதாங்க பட்டை இருக்குது. இந்த அளவுக்கு போதும். அதே மாதிரி ஏலக்காய் எல்லாம் சரி பாதியாக வச்சுக்குவோம். ஏலக்காய் இந்த அளவுக்கு, கிராம்பு வச்சு போட்டுருவோம் அதே அளவுக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அன்னாசி மொக்கு இருக்குது, இது கொஞ்சம் வச்சுக்குவோம். இதுதான் பிரியாணி மசாலா. கறி குழம்புக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலான்னு சொல்கிறோம்னா அதான். இதை வந்து நம்ம காய வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சு போட்டுருவோம் டப்பாவில். இது அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ஏலக்காய் தனியாக அரைச்சி வச்சுக்குவோம். இதையும் அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா ஸ்வீட்டு செஞ்சாக்க நம்ம அதை போட்டுக்கலாம். டீக்கு கூட போடலாம். அதை நுணுக்கி வச்சுக்கிட்டா. இது ரெண்டையும் நான் காய வச்சு அரைச்சி நான் காமிக்கிறேன். அதான் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, நம்ம ஏலக்காய் முதல் காய வச்சுருந்தோம்ல, அதை முதல் நான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா ஏலக்காய் வந்து இந்த பட்டை கிராம்பு தூள்லாம் சேர்ந்துச்சுன்னா வாசனை வந்துருக்கும், நல்லா ஸ்வீட்டுக்கெலாம் அப்புறம் நல்லா இருக்காது. இது தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இந்தாங்க, இந்த அளவுக்கு நல்லா தூளாகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். ஸ்வீட்டுக்கு போட்டுக்கா போடலாம். அப்புறம்னா டீ போ டீ தூளுக்கு டீ தூளோடு சேர்த்து இது போடலாம். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். இந்த மசாலாவை நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பட்டை கிராம்பு தூளையும் அரைச்சிட்டு வந்துட்டோம். எவ்வளோ நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பிரியாணி மசாலா அவ்வளோ மணமாக இருக்குது. இது நம்ம நம்மளே வந்து நம்ம வீட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்ம போடலாங்க. கடையெல்லாம் வாங்கினா எவ்வளோ நாள் செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது நமக்கு. அது அந்தளவு மணம் இருக்காது. பாருங்க, இவ்வளோ நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்க. மணமும் அவ்வளோ நல்லாயிருக்கு. இதுதான் கரம் மசாலா. இது வந்து கறி சாதம்க்கும் நம்ம போட்டுக்கலாம். கோழி, சிக்கனு எல்லாத்துக்கும் இது போட்டுக்கலாம். பிரியாணிக்கும் இது போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏற்கனவே டப்பாவில் போட்டு நல்லா இறுக்கமாக மூடி போட்டு வச்சுருந்தேன், காற்று போகாமல். நல்லா மணமாக இருக்கும். இது இப்படி போட்டு வச்சாக்கா ஒரு நாலு மாதம் கூட இருக்கலாம், வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோ மணமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.